Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற ஆவணி மாத பலன், தமிழ் மாதமான ஆவணி மாத பலன் அனைவருக்கும் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. எல்லாருமே ஆடி மாசம் எப்ப முடியும், ஆவணி மாசம் பிறக்கும்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த ஆவணி மாசத்துல எது மாதிரியா ஒரு ஒரு வெற்றியான ஒரு மாதமாக இருக்குன்னு சொல்லி நம்ம அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனல்ல நிறைய கிரக பயிற்சி கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லாத்துக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அம்மன் அருளை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் விலகணும், அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப ஆவணி மாசம் எது சம்பந்தமா யோகம் இருக்க போகுது, இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவா பாருங்க, இந்த மாசத்துல உள்ள விசேஷம், இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷமே ஆவணி பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, நம்முடைய முதல் கடவுளான, அதாவது ஆரம்பத்துல பிள்ளையார் சொல்லி போட்டுதான் எல்லா விஷயத்திலையும் ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விசேஷமான விநாயகர் சதுர்த்தி இந்த ஆவணி மாசத்துல தாங்க வருது. அனைவருமே இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப கிராண்டா கொண்டாடுங்க. எல்லார் வீட்லயும் ஒரு கண்டிப்பாக விநாயகர் பெரு விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான நைவேத்தியத்தை நைவேத்தியத்தை படைச்சு அனைவருமே விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா ஆவணி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த விநாயகர் சதுர்த்தியானது ரொம்ப சிறப்பாக தமிழ்நாட்டுல, எல்லா வெளிநாட்டிலையும் சரி தமிழ்நாட்டிலும் சரி ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய திருவிழான்னா இந்த விநாயகர் சதுர்த்தி தான். அனைவருக்குமே அந்த விநாயகர் பெருமானுடைய குருவுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. அவரை வணங்காம எதுவுமே நடக்காது. எல்லாத்துக்குமே ஒரு வழி பிறக்கும் இந்த ஆவணி மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த பண்டிகை ஓணம் பண்டிகைன்னு சொல்லுவாங்க, இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது இந்த இப்ப ஆடு ஆவணி மாசம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டம் மூணாம் தேதி, ஆவணி மாசம் மூணாம் தேதி இந்த நிகழ்வு வருது. இந்த மூணு பண்டிகை தான் ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை எதுனா அந்த மூணு பண்டிகை தான். முகூர்த்த தினத்தை பாத்தீங்கன்னா தேய்பிர முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ஒரு மூணு முகூர்த்தம் வருது. ஆவணி மாசம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது, ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது, பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. இதுல வளர்பிறை முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ஆவணி மாசம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. குரு உள்ள முகூர்த்தமாகவே இந்த பாருங்க இந்த மாசத்துல ஆவணி மாசத்துல வருது. அடுத்து வெள்ளிக்கிழமையில இருபத்தி ஒன்னாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது வளர்பிறையில. இருபத்தி மூணாம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தம் வருது. அடுத்து முப்பதாம் தேதி பாத்தீங்கன்னா அதே ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தங்கள் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. முப்பத்தி ஒன்னாம் தேதி திங்கட்கிழமையும் வளர்பிறை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாசத்துடைய சுப முகூர்த்தங்கள். எல்லாருமே குரு அருள் கண்டிப்பா கிடைக்கும். இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப விசேஷமா கொண்டாடுங்க. இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு எது சம்பந்தமாக உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். ஏன்னா ஆவணி மாசத்துல சூரிய பகவான் அதாவது சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் உங்களுக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார். இந்த வீடியோ கடைசி மட்டும் பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தான் இந்த மிதுன ராசி. இதுலயுமே புத்திசாலியா இருக்கக்கூடிய ராசி எதுனா மிதுன ராசி தான். இந்த அதிபதி பாருங்க, புதன் பகவானா வர்றார். இதோட அதிபதி யாருன்னா புதன் பகவான். அந்த புதனோட சிம்பிளை பாருங்க, ரெண்டு உருவம் போட்ட சிம்பிளை கொடுத்துருப்பாங்க. அது இல்லாம இது உபய ராசி. அப்புறம் பாத்தீங்கன்னா காற்று ராசி. இவங்க எந்த வேலை கொடுத்தாலும் சரி மிதுன ராசிக்காராக ரொம்ப ஆக்டிவிட்டா இருப்பாங்க. காற்று வேகம் போல் தன்னுடைய வேலையில முடிக்கக்கூடிய குணம் மிதுன ராசிக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசுனா எந்த காரியத்தை சாதிக்கலாம், நல்ல ஒரு டேலண்டா பேசக்கூடிய குணம் மிதுனத்துக்கிட்ட உண்டு. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் பாருங்களேன், இந்த ராசியில பிறந்துட்டா மிதுன லக்னமா இருந்தாலும் சரி மிதுன ராசியா இருந்தாலும் சரி, இந்த செல்போன் சம்பந்தப்பட்ட துறை, இந்த செல்போன் அதிகமா யூஸ் பண்றது. அடுத்து பாத்தீங்கன்னா காற்று மூலமாக எந்த வேலை இருக்கோ அந்த வேலையை பார்க்கிறது, தகவல் தொடர்பு சம்பந்தமா எந்த வேலை இருக்கோ அந்த வேலையெல்லாம் பார்க்கிறது, கணக்கர், ஆடிட்டர், எழுத்தர், பெண் பிடிச்சி எழுதக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்களேன் இந்த மிதுன லக்னத்துல இருப்பாங்க. இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி மிதுன ராசியில இருப்பாங்க. இந்த புத்திசியா புத்திசாலியாக உள்ள வேலை எந்த வேலை இருந்தாலும் சரி மிதுன ராசிக்கு அழகா பார்க்கக்கூடிய குணம், ஒரு பக்குவமான குணம் மிதுன ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். அதனாலதான் காலபுருஷனுக்கு அது ஒரு மூணாவது ராசியா வருது. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் நம்ம தொடர்ச்சியா நம்முடைய சேனல்ல பாருங்க, மாத பலன்கள் தொடர்ச்சியா பாக்குறோம். ஆங்கில மாதம் பார்க்குறோம், தமிழ் மாதம் பார்க்குறோம், கிரக பெயர்ச்சி பார்க்குறோம். எல்லாத்துக்குமே சரி நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய குடும்ப ஜாதகங்கள் கொடுத்துருக்கீங்க.
ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ என்னுடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்க சேனலுடைய நோக்கம். இப்ப நம்முடைய சேனலை பாக்குறாங்கன்னா அவங்களுக்கு அவங்க உள்ள மனசுல உள்ள கஷ்டங்கள் குறையணும். யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை இறைவன் கண்டிப்பா கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யணும் நான் சொன்ன பார்த்தீங்களா, திசா புத்தி காலங்கள் வரும்போது கண்டிப்பா அந்த கர்ம வினை வேலை செய்யும். திசா புத்திங்கிறதுனா உங்க பிறப்பு ஜாதக முறையில லக்னத்தை வச்சு நம்ம உடம்புல ஒன்பது கிரகங்கள் இயங்கும். நீங்க பிறந்த நேரம் எல்லாரும் ஒரே நேரத்துல பிறக்க முடியாதுல்ல. அப்ப லக்ன புள்ளியை வச்சு ஒன்பது கிரகங்கள் நம்ம உடம்புல இயங்கும். அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான நேரம் வரும்போது யோகமான பலனை கொடுத்துரும். இதுல எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது அந்த பலவீனத்தை அவங்க சந்திப்பாங்க. அதான் திசா புத்தி. அதனாலதான் எல்லா வீடியோலும் நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஜாதகத்துல திசா புத்தியை மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தா கரெக்டான ஒரு பலனா பார்க்கலாம். எல்லா வீடியோலும் நான் கொடுத்துருப்பேன். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்கு, எனக்கு மேட்சிங்கா கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க, தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப வரக்கூடிய இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார் பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். இப்ப கிரகம் இப்ப எங்க இங்க சஞ்சாரம் செய்யறோம் பார்ப்போம். உங்க ராசிலே பாத்தீங்கன்னா ஒரு சில தினத்துக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் வந்துருவார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான் சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் கேது பகவானும் நான்காம் பாவத்துல சஞ்சாரம் செய்வாங்க கன்னி ராசியில. அடுத்து ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் வந்து பத்தாம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாரு. பன்னிரெண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் நாலாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதி அப்புறம் புதன் பகவான் பாத்தீங்கன்னா ஒரு சிம்ம ராசியில பெயர்ச்சி ஆகிறார். கடக ராசியில சிம்ம ராசிக்கு வருவார். எட்டாம் தேதி சுக்கிர பகவான் பாருங்க கன்னி ராசிக்கு வந்துடுறாரு. மற்ற எல்லா கிரகம் அதே அமைப்புல தான் இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதியான, அதாவது உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் பாத்தீங்கன்னா அதாவது சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்வது சூப்பர். ஏன்னா சூரியனும் புதனும் ஒரு நட்பு கிரகங்கள். அந்த கிரகத்தோட இணைந்து அவர் பயணிக்கிறார். அப்ப சிம்ம ராசியை பொறுத்தவரை, என்னை பொறுத்தவரை சிம்ம ராசியை பொறுத்தவரை இது நல்ல ஒரு யோகமான ஒரு நேரம் தான் நான் சொல்லுவேன்.
ஏன்னா சூரியனோட எந்த கிரகம் இணைஞ்சாலும் சரி அது ஒரு தலைமை கிரகத்துக்கு ஒரு பொறுப்பா இருக்கும். ஏன்னா எல்லா கிரகத்தையுமே வழி நடத்தக்கூடிய கிரகம்னா சூரிய பகவானை தான் சொல்றாங்க. அப்போ எது வந்தாலும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம், கெப்பாசிட்டி உங்களுக்கு இப்ப கிடைக்கணும்னு நான் சொல்லுவேன். ஆவணி மாசத்துல மட்டும் உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலங்கள் என்னை பொறுத்தவரை மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிகமா இருக்கு. ஏன்னா புதன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரத்துல பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை போறாரு. ஆவணி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை யாரு? புதன். ஆயில்யம் மகம் ரெண்டுல மட்டும்தான் போவார். சுயசாரம் வாங்கி போவார். அப்புறம் மகனத்துல இறங்குவார். மகங்கிறது கேதுவுடைய நட்சத்திரம். அந்த கேது பாருங்க உங்க ராசி அதிபதி வீட்டிலே, அதாவது கன்னி ராசி அந்த கேது நிற்கிறார். நாலாம் வீட்டு அதிபதி சாரத்துல போறாரு. அப்ப நிறைய நல்ல பலனை தான் கொடுப்பாரு. யார் ஜாதகத்துல கேது யோகமா இருக்கோ அவங்க இப்ப டபுள் யோகத்தை பார்ப்பாங்க. இப்ப யாரு ஜாதகத்துல? ஏன்னா இந்த நேரம் அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரமும் சூப்பரா இருக்கு. பொதுவா பாருங்க, என்னை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த வீட்டதிபதி ரெண்டாம் வீட்டு கடகராசியில இருக்கும்போது எது மாதிரி பலனை கொடுத்தாருன்னா சில பேருக்கு வருமானத்தை தடை பண்ணாரு. மிதுன ராசிக்காரர்களுக்கு வருமானத்தை ரொம்ப தடை பண்ணாரு. நிறைய டாக்குமெண்ட்ல பிரச்சனை வச்சார். சகோதரி உறவு, சகோதர உறவு, டாக்குமெண்ட்ல ஒரு சிறு சிறு அலைச்சல்கள், ஒரு சிறு மன உளைச்சல்கள், அடுத்து நண்பர்கள்ட்ட ஒரு சில மன சங்கடங்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், இது மாதிரி நிகழ்வுகள், வேலையில ஒரு மாற்றங்கள், ஒரு அலைச்சல். ஏன்னா அது நீர் ராசியில கடகராசி இருந்தாவே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நிரந்தரமா ஒரு நல்ல வேலை இல்லாத தன்மைகள், ஒரு மந்தமான தன்மைகள், இது எல்லாமே கொடுத்துட்டார் மிதுன ராசி. இதுக்கு முன்னாடி நான் சொல்றது ஒரு இடத்துல நிக்க முடியல, ஒரு குழப்பத்திலே இருந்தாங்க. ஏன்னா கடகராசியில போய் ராசி அதிபதி இருந்தா என்னன்னா சந்திரன்னா ஒரு நிலை மனசு இருக்காதுல்ல, உங்க மனசு டபுள் மைண்டா ஓடும்ல. ஒரு மைண்டு ஒரு தெளிவான ஒரு சிந்தனைக்கு இல்லாம ஒரு நல்ல ஒரு மைண்டை ஒரு ஃபிட் பண்ணி ஒரு விஷயத்துல இறங்க முடியல உங்களால. அது இல்லாம வக்கரமா இருந்தாரு, நம்ம சொல்லவே வேண்டாம். நிறைய பேருக்கு உடல் உபாதையே உண்டு. நீர் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், சளி தொந்தரவுகள், சுவாச பிரச்சனைகள், எடை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வண்டி வாகன செலவுகள், குடும்பத்துல தாயுடைய உடம்புல பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய நிகழ்வு கொடுத்துட்டாரு. என் கணவன் மனைவிக்குள்ளேயே நிறைய மன வருத்தங்கள், மன சஞ்சலங்கள், இது மாதிரி நிறைய ஒரு கருத்து வேறுபாடை கொண்டாந்து கொடுத்தாரு. இதுக்கு முன்னாடி நான் சொல்றது. ஏன்னா என்னை பொறுத்தவரையும் மிதுன ராசிக்காரங்க இந்த அமைப்பெல்லாம் பார்த்துருப்பாங்க. நிறைய பேர் படிக்கக்கூடிய மாணவ மாணவியா இருக்கட்டும் மேய்ப்பாங்களே, வேலை உத்தியோகமும் படிக்கக்கூடிய மாணவ ரெண்டுமே தடைப்பட்டிருக்கும். ஆனா இப்ப சூரியோட இணையும் போது என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு, ஒரு இடம் மாற்றத்தை கொடுக்குறாரு. கேதுனா என்ன? பயணத்தை பண்ணக்கூடியது, ஓடக்கூடியது, தன்னை மறந்து போகக்கூடிய இடம். நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல நான் வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், நான் வெளியூர்ல வேலை பார்க்குறேன், நான் வேற கம்பெனில மாறணும், இல்லை வேலை உத்தியோகத்தை நான் மாத்தலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன், இதை கிடைக்குமானா இப்ப கண்டிப்பா கிடைக்கும். மூணாம் பாவம் சிறு வேலை இடம் மாற்றம்னு சொல்லுவாங்க, முயற்சி ஸ்தானம் சொல்லுவாங்க.
அந்த இடத்துல அவர் கேதுவோட சாரத்துல போறதுனால உங்களுக்கு வேலை செய்து இடமாற்றங்கள் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்கு. திசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப நடந்துரும் அது. அப்ப வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடிய, வெளிநாட்டுல பார்க்கக்கூடிய நண்பர்கள் சரி, இங்கே பார்க்கக்கூடிய நண்பர்கள் சரி, நீ வேற கம்பெனிக்கு எல்லாமே ஓகே ஆச்சுன்னு ஒரே ஒரு சைன் வந்துட்டு நான் வேலை ஜாயின் பண்ணுவேன்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாத்துக்குமே இப்ப நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பை காட்டுது. அடுத்து எப்படிப்பட்ட இந்த கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை நிறைய பிரச்சனை இருந்திருக்குமே, கண்டிப்பா இருந்திருக்கும். டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருந்திருக்கும் பார்த்தீங்களா, இடம் சம்பந்தமா, பூமி சம்பந்தமா, பூர்வீக சொத்து சம்பந்தமா, இது உள்ள வழக்குகள் ஒரு நிரந்தரமான ஒரு முடிவுக்கு அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுப்பார். அப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனத்தை மாத்துறது, இது எல்லாமே நீங்க பண்ணக்கூடிய நேரம் இந்த ஆவணி மாசம் சூப்பரான டைம். இதெல்லாம் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு இடத்த ஷிஃப்ட் பண்றது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி சம்பந்தம், இது மாதிரி எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். கொஞ்சம் பொருளாதார சேர்க்கை நிறைய இருக்கும். இப்ப பொருளாதார சேர்க்கை பயங்கரமா இருக்கும். நல்ல ஒரு வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய அமைப்பு வருது. திருமண பேச்சுகள் நிறைய பேர் பேசுவாங்க. மூணு ஏழு பதினொன்று திரிகோணஸ்தானம் வேலை செஞ்சிடும். மூணாம் பாவம் வேலை செஞ்சா ஏழாம் பாவம் வேலை செய்யும், பதினோராம் பாவம் வேலை செய்யும். அப்ப காதல் திருமணங்கள், இரண்டாவது திருமணங்கள், இது எல்லாமே நிறைவேறக்கூடிய பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வந்துடும். திருமணத்தில் உள்ள கலகங்கள், தடைகள், ஏன்னா ஃபர்ஸ்டே சொன்னேன், கணவன் மனைவிக்குள்ள நிறைய பேர் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு முத கொண்டு போனவங்க பல பேர் நிறைய பேர் போயிருப்பாங்க. மிதுன ராசிக்காரங்க பாருங்களேன், இல்லைன்னா மனைவிக்கு உடம்பு பிரச்சனை, இல்லை கணவருக்கு உடம்பு பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்துருப்பாங்க. இது போன மாதத்துல பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். இந்த நிகழ்வுகள் இனிமேல் நடக்காது. ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். உடல் சார்ந்த பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் பெருசா நீங்க மருத்துவமனைக்கு இனிமேல் போக தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சமா அந்த பிரச்சனை முடிஞ்சு நல்ல ஒரு சாதகமா வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மிதுன ராசிக்கு என்னை பொறுத்தவரை டைமிங் சூப்பரா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பூர்வீக சொத்து, பூர்வீக உள்ள கலகங்கள், இது எல்லாமே நிறைவேற்றி வருவாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத அனைவருக்குமே பாருங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு சூப்பரான ஒரு நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா தொழில், என்னை பொறுத்தவரையும் தொழில் ஸ்தானம் பக்கவா இருக்கும். ஏன் தொழில் ஸ்தானம் நல்லா இருக்குன்னா பாருங்க, தொழிலுக்குள்ள அதிபதி யாருன்னா உங்களுக்கு குரு பகவான் தான். யாருன்னா குரு பகவான். குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இப்ப செவ்வாயுடைய கால்கத்துல மிருகசீரத்துல போறாரு. இப்ப தொழில லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்ப தொழிலும் நல்லபடியா இருக்கும். அரசியல் ஃபீல்டு யாரெல்லாம் கா மாணவ மாணவிலாம் அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறாங்கன்னா கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை அனுகூலமா அமையக்கூடிய நிலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ண கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறாது. ஏன் மாறாதுன்னா உங்களுக்கு பாருங்க, அவர் மூணாம் இடத்துல இருந்து அவர் ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்ப்பார், சனி பகவானை பார்ப்பார்.
அப்ப பெருங்கொண்ட பணம், வருமானம், இன்கம் இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்போ உங்களுக்கு லாட்ரி யோகம் கண்டிப்பா வரும். பெண்களுக்கு தொழில் வேலை நல்லா இருக்கும். மெயினா பாருங்க, I T I field, share marketing, commission agency, இரும்பு தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இதுதான் இந்த காலகட்டம் அமையக்கூடிய நேரம். இப்ப அரசியல்வாதிக்கும் பாருங்க, நிறைய ஒரு எதிர்காலத்தை நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. மாணவ மாணவிகள படிக்கக்கூடிய மாணவர்களை எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை அமை அமைப்பா இருக்குது. என்னை பொறுத்தவரை இது நல்ல ஒரு டைம் நான் சொல்லுவேன். நட்சத்திர ரீதியா பார்த்தீங்கன்னா அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருகசீரத்துல பிறந்தவங்க. உங்களுடைய நட்சத்திர அதிபதியானவர் ஒரு சிலதுக்கும் ஒரு ராசிக்கே வர்றதுனால ஒரு வேலை இடம் மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், வருமான மாற்றங்கள் இது எல்லாமே மாறக்கூடிய நேரம். ஏன்னா நீங்க தைரியமான குணம் இருக்கும். யார் மிருகசீரத்துல பிறந்துட்டாவே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்களோட சிந்தனை எல்லாமே தொழில், வேலை, உத்தியோகம், அந்தஸ்து, கௌரவம், லாபம், வருமானம் இதை பத்தியே மைண்டை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். தைரியத்தை விட மாட்டாங்க. எது வந்தாலும் கோழையா நிற்க மாட்டாங்க. வீரனா நிற்கக்கூடிய கெப்பாசிட்டி மிருகசீரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, வேலை இடம் மாற்றம், தொழில் மாற்றம், படிப்பு கல்வியில் ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல அனுகூலங்கள் இது எல்லாமே அமைப்பா இருக்கும். கட்டிட தொழில், போலீஸு துறை, காக்கி யூனிஃபார்மு, ஆயுத இயந்திர வேலை இது எல்லாமே இவங்க பார்ப்பாங்க. இவங்களுக்கு எல்லாமே இந்த டைம் நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாம் இவங்க தான். பெரிய பெரிய பிரம்மாண்டமான ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டினா இவங்க தான். அரசியல்வாதிலாம் இவங்க தான். எதையுமே ஒரு பெருசா ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் எல்லாம் யாருன்னா இவங்க கிட்ட பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி, மைண்ட் கெப்பாசிட்டி இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்க எது எதுலையுமே பாருங்க ரொம்ப பெருசா சாதிக்கணுங்கிறதுக்கு பயங்கரமா ஆக்டிவிட்டா இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க இனிமே வரக்கூடிய எதிர்காலமாக தொழில் ரீதியா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குது. இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம், எடுக்கக்கூடிய முயற்சி, அரசாங்கம் மூலம் ஒரு வெற்றிகள், அரசாங்க வேலை, அரசு மூலம் ஒரு அனுகூலங்கள் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா புனர்பூஷணத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஒரு தன்மையான குணம் இருக்கும். இனிமே உங்க குணத்துக்கேற்ற நல்ல அனுகூலம் கண்டிப்பா கிடைக்குது. என்னை பொறுத்தவரையும் புனர்பூசணத்துல பிறந்தவங்க வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை இட மாற்றம், தொழில் மாற்றம் இது எல்லாமே கண்டிப்பா கிடைக்கும். ஆனா நிரந்தரமா ஜாப் கிடைக்கும். இப்ப லாபங்கள், வருமானங்கள், இன்கம் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா வரும். இப்ப ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க டீச்சிங் லைன் எல்லாமே பாருங்க சூப்பரா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய ஆவணி மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.